திருவாரூர் மாவட்ட அமைச்சூர் ஆனழகன் மற்றும் ஃபிட்னஸ் அசோசியேஷன் சார்பில் 3ஆம் ஆண்டு மாநில அளவிலான மிஸ்டர் டெல்டா போட்டிகள் மன்னார்குடியில் நடைபெற்றது. 50 கிலோ முதல் 85 கிலோ எடை வரையிலான 10 பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டிகளில் நாகை, தஞ்சாவூர், திருச்சி, தூத்துக்குடி, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 150க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதன் இறுதிச் சுற்றில் சென்னையைச் சேர்ந்த ஹரிஹரன் என்பவர் மிஸ்டர் டெல்டா பட்டத்தை வென்றார். மயிலாடுதுறை மையப்பகுதியில் உள்ள செயின்ட் பால்ஸ் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1982ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை கல்வி பயின்ற முன்னாள் மாணவிகளின் சங்கம விழா நடைபெற்றது. இதில் பேராசிரியர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், குடும்ப தலைவி, நிறுவன தலைவர் போன்ற பல்வேறு நிலைகளில் உள்ள முன்னாள் மாணவிகள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் நட்பை பரிமாறிக்கொண்டனர். மேலும் தாங்கள் பயின்ற வகுப்புகளுக்கு சென்று பள்ளியை சுற்றி வந்து மலரும் நினைவுகளை நினைவு கூர்ந்து தங்கள் செல்போனில் செல்ஃபி எடுத்துக்கொண்டு சேர்ந்து அமர்ந்து உணவருந்தினர். முன்னதாக விழா மேடையில் முன்னாள் மாணவிகள் சேர்ந்து cinema பாடலுக்கு குத்தாட்டம் போட்டு உற்சாகமாக நடனமாடினர். திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி உத்தரவின்படி காவல்துறையினர் வாகன தணிக்கை மற்றும் சந்தேகத்திற்கு இடமான முறையில் இருக்கக்கூடிய பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நல்லூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பள்ளக்காட்டு புதூர் பகுதியில் புகையிலை பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்ததை அடுத்து தனிப்படை காவல்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது வீட்டில் விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 42 கிலோ ஹான்ஸ் புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து புகையிலை பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனையில் ஈடுபட்ட ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த சேட்டு சிங் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்லப்பா ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வில்லியம்பாக்கம் ஊராட்சி அலுவலகத்தில் பாலாற்றுப்படுகை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் அதன் தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட 20 பஞ்சாயத்து பகுதிகளில் நெல்களம் அமைக்க வேண்டும், காட்டுப்பன்றி மற்றும் மயில் தொல்லைகளை வனத்துறையினர் கட்டுப்படுத்த வேண்டும், டிராக்டர் மற்றும் உழவு இயந்திரத்தை மானிய விலையில் கிடைக்க வேளாண் துறை அதிகாரிகள் வழிவகை செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் ராஜகுமாரி பகுதியைச் சேர்ந்தவர் ஃபினில். லாரி ஓட்டுநராக வேலை பார்த்து வரும் இவர் பெரம்பலூரில் சரக்கு ஏற்றுவதற்காக நாமக்கல்லில் இருந்து தொட்டியம் வழியாக முசிறி நோக்கி லாரியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திருச்சி நாமக்கல் மெயின் ரோட்டில் தொட்டியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலை ஓரத்தில் இருந்த உணவகம், பெட்டிக்கடைகள் மற்றும் மின்கம்பங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. மேலும் இந்த விபத்தில் சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள், 3 மின்கம்பங்கள் மற்றும் உணவகம், பெட்டிக்கடைகள் முன்பகுதி சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொட்டியம் காவல்துறையினர் லாரி ஓட்டுநர் ஃபினில் மதுபோதையில் வாகனத்தை ஓட்டி வந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூர் பெரிய காலனியில் வைக்கோல் கட்டுகளை ஏற்றிக்கொண்டு ஆந்திர மாநிலம் நோக்கி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது திருப்பாச்சூர் பெரிய காலனி அருகே சென்றபோது சாலையின் குறுக்கே தாழ்வாக சென்ற மின்கம்பி மீது வைக்கோல் உரசியதால் வைக்கோல் தீப்பிடித்து எரிந்தது. இதனை அறியாமல் லாரி ஓட்டுநர் ஆரிஃப் என்பவர் லாரியை ஓட்டிக்கொண்டு சென்றுள்ளார். இதனை கண்ட அவ்வழியாக சென்றவர்கள் ஓட்டுநரிடம் தெரிவித்ததை அடுத்து அவர் லாரியை நிறுத்திவிட்டு வைக்கோல் மீது கட்டப்பட்டிருந்த கயிறுகளை அவிழ்த்துவிட்டார். மேலும் இந்த தீயானது வாகனம் முழுவதும் பற்றி அனைத்து வைக்கோலும் எரிய தொடங்கியதால் லாரி ஓட்டுநர் சாதுரியமாக செயல்பட்டு நெடுஞ்சாலையில் எரிந்து கொண்டிருந்த வைக்கோல் போர்களை ஆங்காங்கே குவியல் குவியலாக தள்ளிவிட்டார். பின்னர் அவர் எரிந்து கொண்டிருந்த லாரியை லாவகமாக ஓட்டிச் சென்று சாலை ஓரம் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாத வகையில் காலி இடத்தில் நிறுத்தினார். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். திருவாரூர் நியூ பாரத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட சதுரங்க கழகம், SS சதுரங்க கழகம், ரோட்டரி சங்கங்கள் சார்பில் மாநில அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 9 வயது முதல் 15 வயது வரை மாணவ மாணவிகள் மற்றும் பொதுப்பிரிவில் ஆண்கள் பெண்கள் என 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 7 சுற்றுகள் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் அதிக புள்ளிகள் பெற்ற வெற்றியாளர்களுக்கு வெற்றி கோப்பை, பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் சதுரங்க போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுக்கும் சான்றுகள், கேடயம் வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள குமரன்குன்று பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்குள்ள மழைக்காடுகள் மற்றும் மரங்களில் மயில், மைனா, சிட்டுக்குருவிகள் உள்ளிட்ட பறவைகள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் இந்த மலையைச் சுற்றியுள்ள கிரிவலப்பாதையில் மர்ம நபர்கள் வைத்துச் சென்ற விஷம் கலந்த அசைவ உணவை உட்கொண்ட மயில், மைனா உள்ளிட்ட பறவைகள் மற்றும் 3 ஆடுகள் பல்வேறு இடங்களில் உயிரிழந்து கிடப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் விஷம் வைத்த உணவினை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றுள்ளனர். மேலும் பறவைகளை விஷம் வைத்துக் கொன்ற மர்ம நபர்கள் குறித்து வனத்துறையினர் புலன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் கோவில் மேட்டுப்புதூர் முத்துசாமி கோவில் அருகில் 2 நாய்களை மரத்தில் தூக்கில் தொங்கவிட்டு அடித்து கொலை செய்ததாக வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து தகவல் அறிந்த மாவட்ட பிராணிகள் வகை தடுப்பு சங்கத்தினர் மூலனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதில் நாய்களை நடராஜ், பாலசுப்ரமணி, பன்னீர், காந்திசாமி மற்றும் ஊர் மக்கள் கிட்டுசாமி என்பவரது வளர்ப்பு நாய் மற்றும் தெருநாய் ஒன்று என 2 நாய்களையும் அடித்து கொடுமைப்படுத்தி மரத்தில் தூக்கில் தொங்கவிட்டு அடித்து கொலை செய்துள்ளதாக புகார் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் மூலனூர் காவல்துறையினர் 20 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் அப்பகுதி விவசாயிகள் வளர்க்கும் ஆடுகளை நாய்கள் கடித்து கொன்றதாகவும் இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் இணைந்து நாய்களை தூக்கிட்டு கொன்றதாகவும் கூறப்படுகிறது. வாயில்லா ஜீவன்களை அடித்து கொடுமைப்படுத்தி தூக்கில் தொங்கவிட்டு கொலை செய்த சம்பவம் குறித்த வீடியோ பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூரிலிருந்து நாகை பைபாஸ் சாலை வழியாக வேளாங்கண்ணி மாதா கோவில் திருவிழாவிற்கு பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்கள் பயன்பெறும் வகையில் திருவாரூர் சீனிவாசபுரம் பகுதியில் 31வது ஆண்டு மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. லயன் சங்கங்கள் மற்றும் தன்னார்வ அமைப்புகள் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட இந்த முகாமினை திமுக நகரமன்ற உறுப்பினர் கருணாநிதி தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி திருவிழாவிற்கு பாத யாத்திரை சென்ற பக்தர்களுக்கு முதலுதவி மருந்து, குடிநீர், உணவுகள் என வழங்கி வழி அனுப்பி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தன்னார்வலர்கள், வர்த்தகர்கள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் அருகே பட்டறை பெருமந்தூர் பகுதியில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் மாடுகள் சாலையோரத்தில் உயிரிழந்துள்ளதாக ரோந்து போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ரோந்து போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது 5 மாடுகள் உயிரிழந்திருப்பது தெரியவந்தது. மேலும் 2 மாடுகள் கால்கள், உடல் உள்ளிட்ட பகுதிகளில் அடிபட்டு ரத்தம் வெளியேறும் நிலையில் ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தன. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மாடுகளின் உரிமையாளர்கள் மற்றும் மாடுகளை இடித்துவிட்டு சென்ற அடையாளம் தெரியாத வாகனம் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலைச்சிகரத்திற்கு செல்லும் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த ஃபாஸ்டேக் நுழைவு கட்டண சோதனைச் சாவடியின் இருபுறமும் ஏற்பட்டு வந்த போக்குவரத்து பாதிப்பு காரணமாக கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு ஃபாஸ்டேக் மற்றும் சோதனைச் சாவடியை மாற்று இடத்திற்கு அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. அதேபோல் சோதனைச் சாவடிக்கு தரைக்கீழ் கேபிள் ஒயர்கள் அமைக்கும் பணிகளும் சாலையில் இன்டர்லாக் கற்கள் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. மேலும் நுழைவு கட்டணம் மற்றும் சோதனைச் சாவடி அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்றதால் கடந்த 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை தொட்டபெட்டா மலைச்சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு தற்காலிகமாக மூடப்படுவதாக வனத்துறை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பணிகள் நிறைவடைந்துள்ளதால் 6 நாட்களுக்கு பிறகு மீண்டும் இன்று முதல் தொட்டபெட்டா மலைச்சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி அளித்துள்ளதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கவுண்டம்பாளையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காங்கிரஸ் சார்பில் இளைஞர் எழுச்சி பயணம் துவங்கப்பட்டு மாவட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. அதன்படி நாமக்கல் கிழக்கு மாவட்டம் காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தமிழக இளைஞர் காங்கிரசின் மாநில தலைவர் லெனின் பிரசாத் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு அறிவுரைகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். அப்போது அம்பானி, அதானி உள்ளிட்ட 3% பணக்காரர்களுக்கு மட்டுமே பாஜக ஆட்சி செயல்படுவதாகவும் 97% பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஆட்சியாக பாஜக இருப்பதாகவும் பேசினார். முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்டு நூற்றாண்டுகள் கடந்ததால் பலவீனமாகி விட்டதாக கூறி கேரளாவில் உள்ள தன்னார்வ அமைப்பினர் மற்றும் யூடியூபர்கள் அவதூறு கருத்துக்களை பரப்பி வருவதை கண்டித்து தேனி மாவட்டத்தில் பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உத்தமபாளையம் புறவழிச்சாலையில் உள்ள பொதுப்பணித்துறை ஆய்வு மாளிகை எதிரே நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்றனர். முன்னதாக பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் உள்ள பென்னி குயிக் சிலைக்கு ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய விவசாயிகள் உண்ணாவிரத திடலில் முல்லை பெரியாறு அணை குறித்து அவதூறு பரப்பி வரும் கேரள மாநிலத்தவரை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்கள் சென்னை பூந்தமல்லி கிளை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களிடம் தொடர்ச்சியாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான திருமலை நேற்று இரவு தனக்கு நெஞ்சு வலிப்பதாக சிறைத்துறை அதிகாரியிடம் தெரிவித்துள்ளார். இந்த தகவலின் அடிப்படையில் சிறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் பரிசோதனை செய்துள்ளனர். இதனையடுத்து அவருக்கு நெஞ்சுவலி அதிகமானதால் போலீசார் பாதுகாப்புடன் நேற்று இரவு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் போலீசார் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஆஸ்பத்திரி தெருவைச் சேர்ந்தவர் மோகன். இவர் மதிமுக நகர செயலாளராகவும் திருத்துறைப்பூண்டி ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். இவரது மகன் திருத்துறைப்பூண்டி பேருந்து நிலையம் பகுதியில் தீபம் ஸ்வீட்ஸ் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் மோகன் மன்னார்குடி சாலையில் இருந்த தனக்கு சொந்தமான இடத்தினை அளந்து வேலி வைக்க சென்றபோது இதன் அருகே லாரி பழுது நீக்கும் பட்டறை வைத்திருந்த ஆறுமுகம் என்பவரின் மகன்கள் ஸ்ரீராம் மற்றும் விக்னேஷ் ஆகிய இருவருடன் வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மோகன் தனது மகன் அருள் என்பவருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த அவரது மகன் அருள் பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் கல்லால் அருளை தாக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் அருளை மீட்டு திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் முதலுதவி அளித்துவிட்டு மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஸ்ரீராம் மற்றும் விக்னேஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்ட யோகாசனம் சங்கம் சார்பில் பணப்பாக்கம் பாரதிதாசனார் பப்ளிக் மேல்நிலைப் பள்ளியில் 37ஆம் ஆண்டு மாநில அளவிலான யோகா போட்டி பள்ளியின் குழும சேர்மன் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இப்போட்டியை தமிழ்நாடு யோகாசன சங்க மாநில தலைவர் ராமலிங்கம் துவக்கி வைத்தார். இதில் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 38 மாவட்டங்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் முதலாம் இடத்தையும் ராணிப்பேட்டை மாவட்டம் இரண்டாம் இடம் பிடித்து வெற்றி பெற்றனர். சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டியில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் கடந்த 1997-98ஆம் ஆண்டு 5ஆம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நெய்க்காரப்பட்டி பகுதியில் உள்ள அம்மன் கோவில் திடலில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு அன்றைய காலத்தில் சாப்பிட்ட கயிறு மிட்டாய், தேன் மிட்டாய், தேங்காய் மிட்டாய் என 90களின் சிறப்புகளை உணர்த்தும் விதமாக பல்வேறு மிட்டாய்களை வைத்து சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மேலும் தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களிடம் அடிவாங்கியதை நினைவு கூறும் விதமாக ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு ஆசிரியரை அடிக்கச் சொல்லி அடிவாங்கி மகிழ்ந்தனர். மேலும் பள்ளி பருவத்தில் ஒன்றாக அமர்ந்து உணவு உட்கொண்டதை நினைவு கூறும் விதமாக ஒரே தட்டில் சாப்பாடு போட்டு உருண்டை சோறு பிடித்து ஒருவருக்கொருவர் ஊட்டிக்கொண்டு சாப்பிட்டு மகிழ்ந்தனர்.
வருஷத்துக்கு முன்னாடி நெய்க்கரப்பட்டியில் படித்தேன். இப்போ வந்து ஆட்டையாம்பட்டி கேர்ள்ஸ் ஸ்கூலில் பிஜி டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இத்தனை வருஷம் கழித்து எல்லா டீச்சர்ஸும் எனக்கு ஒன்றாவது சொல்லிக் கொடுத்த டீச்சர்லேருந்து 10th சொல்லிக் கொடுத்த சாருங்க வரைக்கும் இன்றைக்கி நான் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ண நண்பர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்போ இருந்த ஆசிரியர்கள் எல்லாமே பார்த்தா நாங்கள்லாம் நடுங்குவோம். அந்த அளவுக்கு எங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எங்களை வந்து கரெக்டான ஒரு பாதையில் கொண்டு போன மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து வளர்த்தாங்க. பேரண்ட்ஸை விட எங்களுக்கு டீச்சர் சொல்லிக் கொடுத்தது ரொம்ப அதிகம். அப்போல்லாம் வந்து நாங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட அதிகமாக க்ளோஸாக பழக மாட்டோம். டீச்சர்ஸ் தான் எங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே சொல்லிக் கொடுக்குறவங்க. எங்களை பற்றி ஒவ்வொருத்தரை பற்றியுமே அவங்க நல்லா புரிஞ்சு வச்சுருந்து நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே நல்ல நிலமையில நல்ல பிள்ளைங்களாவே இருக்கோம் அப்படின்றத நான் அதுக்கெல்லாம் காரணம் இந்த டீச்சர்ஸ் தான்ன்றதை நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன்.
இப்போ ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்கு உங்கள் மனநிலை?
ஆமாம், நிறைய பேரோட பேர் ஞாபகம் இருக்குது, முகம் ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி நல்லா எல்லாருமே குழந்தைங்களோட இருக்காங்க, பெரிய குழந்தைங்க இருக்காங்க, கட்டி கொடுக்குற வயசில் குழந்தைங்க இருக்காங்க. எல்லாரையும் இப்போ ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இருக்கிற மாணவர்களும் நாங்கள் இருந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்தாங்கன்னா இனி வர எதிர்காலம் மாணவர்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வீட்டில் சுகப்பிரசவம் மூலம் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் கலந்து கொண்ட குடும்ப விழா சீர்காழி புறவழிச்சாலையில் உள்ள லேண்ட் பார்க்கில் நடைபெற்றது. இதில் சுகப்பிரசவத்தில் வீட்டில் குழந்தை பெற்ற குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டு மகப்பேறு அனுபவங்களையும் பகிர்ந்தனர்.
இந்நிகழ்வில் சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் இரட்டை குழந்தைகளை பெற்ற மெஹராஜ் தீன், ஹாஜான் பேகம் தம்பதியினருக்கு தாய்க்கு நல்வழி நாயகி விருதும் 1 கிராம் தங்க காசும், திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மணிகண்டன் 5 குழந்தைகளை பெற்ற மரபின் மாண்புகள் விருதும் 2 கிராம் தங்க காசும், மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட சுகாதாரத்துறையினரின் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை சிறப்பாக கையாண்ட சீர்காழி பெல்சியா ஜானுக்கு சிங்கப்பெண் விருதும் அவரது குடும்பத்திற்கு 1 கிராம் தங்க காசும் பரிசாக வழங்கப்பட்டது. பின்னர் வருகை தந்த அனைவருக்கும் அடுப்பில்லா சமையலில் இடம்பெற்ற சுவையான சிற்றுண்டிகளும் மதிய உணவு மரபு ரக அரிசியில் செய்யப்பட்ட சுவையான உணவுகளும் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் இருந்து பீடி இலைகள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் கியூ பிரிவு போலீசார் அப்பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது திரேஸ்புரம் கடற்கரையில் இருந்து வடக்கு புறத்தில் நேற்று இரவு லோடு வேனில் இருந்து படகுக்கு சரக்குகளை ஏற்றுக்கொண்டிருந்த லோடு வாகனத்தை சுற்றி வளைத்த போது போலீசாரை கண்டதும் அங்கு ஃபைபர் படகில் பீடி இலை மூட்டைகளுடன் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் கடலுக்குள் தப்பியோடினர். பின்னர் லோடு வேனில் இருந்த இலங்கைக்கு கடத்துவதற்காக எடுத்து வரப்பட்ட சுமார் 30 கிலோ எடை கொண்ட 9 பீடி இலை மூட்டைகள், 270 கிலோ பீடி இலைகள் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலில் ஈடுபட்ட திரேஸ்புரம் பகுதியைச் சேர்ந்த ஆரோக்கிய ஜான்சன் என்ற நபரை கைது செய்து அவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் கடலுக்குள் தப்பியோடிய நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.